kiramathu parampariyam நேயர்கள் அனை அன்பான வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வர வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை சுக்கிரஹோரையில் நிலைவாசல் வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படிங்கிற பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஒரு சுக்கிரஹோரை வருது, அந்த ஒரு மணி நேரத்துக்கு. அதுக்கப்புறமா மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிரஹோரை வருது. அதுக்கப்புறம் இரவு எட்டு டு ஒம்பது சுக்கிரஹோரை வருது. அந்த மூணு நேரங்கள்லையும் சுக்கிரஹோரை அந்த நேரம் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் பெண்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் ஆறு டு ஏழு வர நேரத்தில் நம்ம வந்து அந்த நிலைவாசல் வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப சி ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. நிலைவாசல் வழிபாடு அப்படின்னா நம்ம ஆறு மணிக்கு வருது, அதனால ஆறு மணிக்கு முன்னாடியே பிரம்ம முகூர்த்தத்திலே பெண்கள் வந்து எழுந்து போய் குளிச்சுட்டு அது நம்மளுடைய நெற்றியில் திலகமிட்டு சுத்தமாக வந்து அந்த நிலைவாசல் கதவை திறக்கணும். மகாலட்சுமியை வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலைவாசல் கதவை திறந்துட்டு வாசல் தெளித்து முற்றம் தெளித்து கோலம் போடலாம். அந்த முற்றம் தெளிக்கிறப்ப என்ன பண்ணணும்னா, சாணம் இருந்தால் சாணம் கரைச்சி அந்த தண்ணியை தெளிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெறும் தண்ணி தெளிக்காமல் மஞ்சள் தூள் கலந்து அந்த முற்றத்தில் தண்ணி தெளித்து கோலம் போடலாம். அதுக்கப்புறம் நம்ம நிலை அந்த நிலைவாசலில் என்ன பண்ணணும்னு கேட்டால், அந் எல்லாமே தொடச்சி நிலைவாசல்லாம் தொடச்சி அந்த நிலைவாசலுக்கு எதுக்க அது எல்லாத்தையுமே தொடச்சி குங்குமம் மஞ்சள் எல்லாமே வச்சு நிலைவாசல்லையும் சரி நிலைப்படியிலையும் நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். வச்சுட்டு சுத்தமாக எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கு நம்ம ரெண்டு பூவால் பூஜை பண்ணணும். அந்த நிலைவாசலுக்கு ரெண்டு பூவை போட்டு பூஜை பண்ணிவிட்டு அந்த நிலைவாசலுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு சின்ன ஒரு மண் அகல் வச்சா போதும். அந்த மண் அகலில் என்ன பண்ணணும்னா, நம்ம நிலைவாசல் படியில் அந்த மண் அகலில் விளக்கேற்றி வைக்கிறப்ப அந்த நிலைவாசல் படிக்கு மேலே இருக்கும். நம்ம வைக்கிற மண் அகல் வந்து நிலைவாசலுக்கு மேலே வைக்கிறோம், கீழே நிலைவாசலுக்கு கீழே வர மாதிரி வைக்கக்கூடாது. அதுக்கு தான் அந்த காலத்தில் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த நிலைவாசல் இருக்குல்ல, அந்த ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா மேலேயே மாடம் வச்சுருப்பாங்க. ரெண்டு பக்கமும் மாடம் வச்சுருப்பாங்க. ஏன்னா கீழே வந்து அந்த நிலைவாசலுக்கு கீழே விளக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த காலத்துலலாம் மாடம் வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் நம்ம மாடம் வைக்கிறது இல்லை. அதனால இந்த நிலைவாசலுக்கு மேலே தான் நம்ம வைக்கிற விளக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுனால அதில் ஒரு இப்போ எல்லாம் வந்து இந்த மூணு கால் வச்சு சின்னதாக ஒரு ஸ்டூல் கிடைக்குது நம்மளுக்கு, கடையிலே கிடைக்குது. அதை வாங்கி ரெண்டு பக்கமும் வச்சு ரெண்டு சின்ன மண் அகலில் விளக்கேற்றி வைக்கலாம். விளக்கேற்றி வச்சுட்டு எலுமிச்சம்பழம் இரு அது அந்த பழக்கம் இருக்கிறவங்க ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அரு நறுக்கிட்டு மஞ்சள் குங்குமம் அதில் ஒரு பக்கத்தில் குங்குமம் தடவி அந்த ஒரு எலுமிச்சம்பழம் அந்த ஒரு மூடி இருக்கு இல்லையா, அதில் குங்குமத்தை தடவி ஒரு பக்கத்தில் வச்சுட்டு ஒரு பக்கத்தில் மஞ்சளை தடவி வைக்கலாம். வச்சுட்டு ரெண்டு பக்கமுமே மஞ்சள் நிற பூ வைக்கணும். ரெண்டு பக்கமுமே என்ன பண்ணணும், மஞ்சள் நிற பூவை அந்த எலுமிச்சம்பழத்துக்கு வைக்க பக்கத்தில் வைக்கலாம். ரெண்டு பக்கமுமே நம்ம அகல் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விளக்கை ஏற்றி வைக்கிறப்ப சும்மாவே விளக்கை ஏற்றி வைக்காம ஏதோ ஒரு மகாலட்சுமி தாயே அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை திருவிளக்கே போற்றி போற்றி, திருவிளக்கே போற்றி போற்றி அப்படின்னு ஒரு மூணு தடவை சொல்லிட்டு அந்த அகலை ஏற்றி வைக்கலாம். இதெல்லாம் இதெல்லாமே பண்ணிட்டு அப்புறமா வாசல் படி எல்லாமே குங்குமம்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாசலில் அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணணும்னா பெரிய அழகான மங்களகரமான கோலம் போடலாம். கோலம் போட்டு அதை அலங்காரம் செய்கிறப்ப அதுலேயும் குங்கும பொட்டெல்லாம் வச்சு மங்களகரமாக நம்ம கோலம் போடலாம். போட்டுட்டு என்ன பண்ணணும், இப்போ வெள்ளிக்கிழமை நாளைக்கு காலையில் வெள்ளிக்கிழமை அப்படின்னா இன்று இரவே அந்த அடுப்பெல்லாம் தொடச்சி அடுப்படியில் உள்ள பாத்திரம்லாம் ஒரு எச்சில் பாத்திரம் எதுவுமே இல்லாமல் சுத்தமாக நம்ம எப்போதுமே அப்படி தான் செய்வோம். ஆனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுத்தமாக எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி நல்லா பொட்டெல்லாம் வச்சுட்டு ஜாடி இருக்கு இல்லையா, உப்பு ஜாடி, உப்பு ஜாடியை அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணணும், விளக்கிட்டு கழுவி வச்சிடணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த உப்பு ஜாடியை விளக்கக்கூடாது. வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த உப்பு ஜாடியை விளக்கிட்டு அதில் அந்த உப்பு ஜாடியில் நம்ம என்ன பண்ணணும், அந்த சுக்ரஹோரை அந்த ஆறு டு ஏழு இருக்கு இல்லையா, அந்த உப்பு ஜாடி நம்ம விளக்கி வச்சிருக்கிறது காஞ்சி இருக்குது நைட்டே. அந்த ஆறு டு ஓரை ஏழு சுக்ரஹோரை நேரத்தில் அந்த உப்பு ஜாடியில் உப்பு வாங்கி வை வாங்கி வச்சுக்கலாம். உப்பை வாங்கி அந்த ஆறு டு ஏழு நேரத்துக்குள்ளேயே நம்ம கடையில் போய் உப்பை வாங்கிட்டு வரலாம். இப்போ எல்லாமே எல்லாருக்குமே தெரியுது அந்த வெள்ளிக்கிழமை வந்து சுக்ரஹோரையில் உப்பு வாங்கணும் அப்படிங்கிறதுனால எல்லா கடையிலையும் நம்ம வார வாரம் உப்பு வாங்கி வாங்கி நம்ம வீட்டில் நிறையா இருக்கும். அதனால் நம்ம வாங்க முடியாது அப்படிங்கிறதுனால இப்போ எல்லா கடையிலுமே சின்ன சின்ன பாக்கெட்டில் அஞ்சு ரூபாயிலே கிடைக்கிது. அந்த உப்பு வந்து உப்புங்கிறது வந்து நான் சொல்கிற உப்பு வந்து கல் உப்பு. அந்த கல் உப்பு வந்து அஞ்சு ரூபா பாக்கெட்லேயே கிடைக்கிது. அதனால் அதை வாங்கிட்டு வந்து அந்த உப்பு ஜாடியில் நாம் கொட்டி வச்சுக்கலாம். அந்த உப்பு ஜாடி வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சுத்தமாக அதில் சின்னதாக ஒரு கோலம் போட்டு அது மேலே அந்த உப்பு ஜாடியை வச்சுக்கலாம். அந்த கோலத்து மேலே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு அது மேலே அந்த உப்பு ஜாடியை வச்சுக்கலாம்.
அடுப்படி வேலை முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், சாமி அறை ச பூஜை அறையில் போயிட்டு அந்த எல்லாமே நம்ம ஃபோட்டோலாம் தொடச்சி கிடச்சி சுத்தமாக வச்சுருப்போம். அதில் பூவெல்லாம் பறித்து அந்த ஃபோட்டோவில் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சாதாரணமாக வந்து நம்ம காமாட்சி விளக்கில் செய்யலாம். அதையும் விட தாண்டி அதை தாண்டி தெய்வீக சக்தி வந்து வெள்ளி விளக்கில் வச்சோம்னா தெய்வீக சக்தி இருக்குது. அந்த வெள்ளி விளக்கில் கொஞ்சம் நெய்யை ஊற்றி ஒரு பஞ்சுத்திரி போட்டு நம்ம விளக்கேற்றி வச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த தெய்வீக சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அந்த விளக்குல ஒரு கல்கண்டு போட்டுக்கலாம், டைமண்ட் கல்கண்டு ஒன்று போட்டு ஏற்றி வைக்கலாம். அப்புறம் அந்த பஞ்சபாத்திரம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பஞ்சபாத்திரத்தில் நம்ம வந்து தினமும் தண்ணியை மாற்றணும். அந்த பஞ்சபாத்திரத்தை என்ன பண்ணணும், நல்லா சுத்தமாக விளக்கிட்டு அதில் மஞ்சள் குங்குமம்லாம் பொட்டெல்லாம் வச்சு அதில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு ஒரு ஏலக்காயை ரெண்டாக பிச்சு போட்டு அதில் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த நெய் எரியுது இல்லையா, அந்த நெய் தீபம், அந்த நெய் தீபமும் இந்த பச்சை கற்பூரம் ஏலக்காய் இது எல்லாமே சேர்ந்து அருமையான ஒரு நறுமணத்தை கொடுக்கும் அந்த வீட்டுக்கு. நான் அந்த நம்ம வந்து அந்த பூஜை அறையெல்லாம் தொடச்சிருக்கோம்ல, அந்த பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பூஜை அறையில் நம்ம அந்த தண்ணியில் கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் இருக்கு இல்லையா, அந்த ஜவ்வாது பவுடரை கலந்து தெளிச்சிட்டு இது எல்லாமே பண்ணிட்டு இந்த நெய் தீபம் எரியுது. இந்த ப பஞ் பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இந்த வாசனை திரவியெல்லாம் கலந்து வச்சுருக்கோம், அது எல்லாமே இருக்கும். இது அப்புறம் பத்தி ஏற்றி வைக்கலாம். ஏற்றி வச்சுட்டு அது இது எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணணும், ஆறு மணிக்குள்ளே இது எல்லாமே செய்யணும். ஏழு மணிக்குள்ளே, ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அந்த பூஜை அறை வழிபாடு இங்கே இது எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு அதை முடிச்சுட்டு நம்ம வந்து அடுத்தது தூபம் காட்டணும். தூபம் காட்டுறப்ப என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த தூபத்தை ஃபஸ்ட்டு நிலைவாசலில் தான் வந்து நம்ம காட்டணும். அந்த நிலைவாசல் படி இருக்கு இல்லையா, அதில் காட்டிட்டு இதுதான் வந்து சுக்கிரஹோரைக்குள்ளே நம்ம நிலைவாசல் வழிபாடு. அந்த தூபத்தை காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கொண்டு போய் பூஜை அறையில் காட்டணும். காட்டிட்டு அதோட அந்த பூஜை அறையில் நம்ம ரெண்டு வெத்தலை பாக்கு பழம் ஒரு தேங்காய் உடச்சி சாம்பிராணி போடணும். சாம்பிராணி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த பாலை வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். இதோட சுக்கிரஹோரைக்கு சுக்கிரஹோரையில் அந்த நிலைவாசல் வழிபாடுங்கிறது முடிஞ்சிருச்சு. இந்த வழிபாடை நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு பஞ்சமே வராது. அதாவது இப்போ வந்து நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் க பணம் வேணும். ஆயிரம் ரூபாங்கிறது ஒரு அந்த காலத்தில் ஒரு சின்ன அமௌண்ட்டு தான். ஒரு பத்தாயிரரூபா வேணும் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த பத்தாயிரம் வந்து நம்மளுக்கு இன்னைக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். நாளைக்கு வேணும், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த பத்தாயிரம் ரூபாங்கிறது எங்கேருந்து வரும் அப்படின்னு தெரியாது, நம்மளுடைய தேவை பூர்த்தி ஆகிடும். இந்த மாதிரியான வழிபாடை இந்த வெள்ளிக்கிழமையில இந்த நிலைவாசல் வழிபாடை செஞ்சோம் அப்படின்னா பஞ்சமே இருக்காது. நம்ம கவலைப்படவே தேவையில்லை. நம்மள்கிட்ட இல்லையே அப்படின்னு கவலைப்படவே தேவையில்லை. அந்த உணவு பஞ்சம் வராது, நம்மளுக்கு காசுக்கு பஞ்சம் வராது, செல்வ செழிப்போட நம்ம நல்லாவே இருக்கலாம். ஏன்னா சுக்கிரன் ஒரு ஒரு மனிதன் வந்து நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு சுக்கிர தசை அடிச்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால இந்த சுக்கிர ஓரையில நம்ம வழிபாடு செய்யறதுங்கிறது அந்த சுக்கிரன் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுப்பார். அதனால இந்த சுக்கிரஹோரை வழிபாடுங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒன்று. இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு பஞ்சம் என்பதே வராது. போன்ற பல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த kiramathu parampariyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.